ஒரு நாட்டின் மன்னன் எவ்விதம் வரி வசூலித்து நல்லாட்சி செய்ய வேண்டும் என்று பிசிராந்தையார் பாண்டியன் அறிவுடை நம்பிக்கு அழகாக புறநானூற்றில் வலியுறுத்துகிறார். ஒரு குறிப்பிட்ட நிலத்தில் முற்றி விளைந்திருக்கும் நெல்லை அறுவடை செய்து அரிசி உணவு கவளமாக்கி யானைக்குத் தந்தால் அது பல நாட்களுக்கு வரும். அதே நிலத்தில் யானை தானாக புகுந்து உண்டால் அதன் வாயில் புகும் உணவைக் காட்டிலும் காலால் மிதித்து வீணாகும் நெல் அதிகமாகும். இந்த உண்மை நெறியை அறிந்து அறிவுடை அரசன் நிலவரியை நிர்ணயிக்கும் முறையை அறிந்து வரியை வாங்கினால் நாட்டின் செல்வம் கோடி கோடியாகப் பெருகும். இந்த நெறியை உணராத அரசன் அறிவு வலிமை இல்லாமல் மெல்லியனாகி தகுதி அறியாத தன் சுற்றத்தாரோடு இரக்கமில்லாமல் வரிப்பிண்டத்தை விரும்பி வாங்கினால் யானை தானே புகுந்து உண்ணும் நிலம் போல அரசனும் துய்க்காமல் அவன் நாடும் கெட்டழியும். இதை உணர்ந்து செயல்படுவாயாக என்று மன்னன் எவ்விதம் வரி வசூலித்து நல்லாட்சி செய்ய வேண்டும் என கூறுகிறார் புலவர்.